Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் குஸ்காவும் அது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமான முட்டை மிளகு வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டுமே பர்ஃபெக்டான ஒரு Lunch காம்போ ரெசிபி. இது நம்ம ஸ்கூலுக்கு Lunch பாக்ஸாகவும் கட்டி கொடுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். செய்கிறதும் ரொம்பவே சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு குஸ்கா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போது சாதம் தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் விரும்பாதவங்க எண்ணெயே சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, 2 பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இதில் பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு வெங்காயம் லைட்டாக செவந்து வரணும், அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. தக்காளி இருக்கிறதே நமக்கு தெரியக்கூடாது. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலாவை நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். மசாலா நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி, ஒரு கைப்பிடி புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இது கூட 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு உடனே கலக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லைனா தயிர் நமக்கு திரி திரியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சேர்த்த உடனே இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற அரிசியை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி அப்படியே வைங்க, நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், தண்ணி நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே வேக விடுவோம். அரிசி நமக்கு கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு அரிசி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டு இதை எடுத்துக்கோங்க. சாதம் ரெடியாகட்டும். அதுக்குள்ளே முட்டை மிளகு வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் வரமிளகாய் 10 சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய் சேர்க்குறேன். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். நீங்கள் நார்மல் வரமிளகாய் சேர்க்குறதா இருந்தால் 6லேருந்து 7 மிளகாய் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மசாலா பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது பெரிய சைஸில் 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா செவந்து வர அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா செவந்து கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா விழுது, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எல்லா பொருளும் பச்சையாக அரைச்சிருக்கோம். அதனால் மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு கடாயில் ஒட்டாமல் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட 2 தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வற்றிட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வற்றிட்டு அதோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சுட்டு இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு இதை குக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அந்த மசாலா நல்லா வதங்கி அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இன்றைக்கி வறுவல் தான் செய்கிறேன், அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டு வச்சுருவோம். மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பிரியட்டும். இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம முட்டையை வறுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா கருகிடும். பாருங்கள், எல்லா மசாலாவும் நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் முட்டை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 5 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். முட்டை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எவ்வளோ விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு நிமிஷம் இதை அப்படியே வேக விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த முட்டையை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு அந்த மசாலாவில் முட்டை நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு குக் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் குக் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. முட்டை அந்த மசாலாவிலேயே நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. மசாலா எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சுட்டு நல்லா திக்காக ஒரு தொக்கு பக்குவத்துக்கு வந்திருக்கு. இந்த கிரேவியை நம்ம அப்படியே கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்கறதுனால நமக்கு இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வறுவல் மாதிரி செய்கிறதுனால ரொம்ப திக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் தொக்கு மாதிரியோ இல்லை கிரேவி மாதிரியோ செய்கிறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா முட்டை, அதை சேர்த்துக்கலாம். எல்லா முட்டையும் சேர்த்ததுக்கப்புறமா இதை நம்ம பொறுமையாக இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலா ஃபுல்லாக முட்டையில் நல்லா கோட்டாகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப போட்டு திருப்பாமல் பொறுமையாக இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் மசாலாவில் முட்டை வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த மசாலா ஃபுல்லாக முட்டையில் இறங்கிருச்சு. இப்போ இதில் பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை பொறுமையாக கலந்து விட்டுட்டு நம்ம இதை ஸ்டவ்வில் இருந்து எடுத்துருவோம். எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் முட்டை மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு.
இது அப்படியே இருக்கட்டும். நம்ம குஸ்கா வச்சோம் இல்லைங்களா, குக்கர் 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம்.
சாதம் நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட குழையில, அடியில் பிடிக்கல, சாதம் உடையில, நல்லா உதிரி உதிரியாக எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இப்போ இதை பொறுமையாக கலந்து விட்டு சூடாக பரிமாறுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான குஸ்காவும் அது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமான முட்டை மிளகு வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே காம்பினேஷனில் லஞ்சு செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.